ஓம் நம சிவாய.
மன்னா, மன்னித்துக் கொள்ளுங்கள். தியானத்தில் இருக்கும் உங்களை தடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை. அண்ணனை இழந்த சோகம் எனக்கும் மைத்துனரை இழந்த சோகம் தங்களுக்கும் இருப்பதென்னவோ யதார்த்தமான ஒன்றுதான். ஆனால் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஈசன் திருவடியிலே மௌனமாக அமர்ந்து உங்களது விரக்தியும் வேதனையும் வளர்த்துக் கொள்ளப் போகிறீர்கள்? அண்ணனின் மரணம் நாம் எதிர்பாராத ஒன்று. ஆனால் அந்த யூசுப் கானின் படையெடுப்போ நாம் எதிர்பார்த்த ஒன்று. இதோ இப்பொழுது நமது கோட்டையை சுற்றி இங்கிலாந்திலிருந்து வரவழைக்கப்பட்ட ஏராளமான பீரங்கிகளுடனும் டொனால்டு கேம்பல் என்னும் அந்த யுத்த வெறியும் இரத்த வெறியும் பிடித்த யூசுப் கான் முற்றுகையிட்டு நிற்கிறார்கள். இதற்கு மேலும் இந்த மௌனம் தேவைதானா? மன்னா, இந்த தமிழ் மண்ணின் மீது போர் தொடுக்க தயார் என்று மார்தட்டி நின்றவர்கள் எல்லாம் உங்கள் தாழ்பணிய வைத்தவர் நீங்கள். எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்த தமிழ் மண் இன்றைக்கு ஏற்றம் பெற்று திகழ்கிறது என்றால் அதற்கு காரணம் யார்? இந்த புரட்சி வேந்தர் பூலித்தேவர் தானே. மன்னா, புலிகள் தூங்கிவிட்டால் எலிகள் கூட ஏறி விளையாட ஆரம்பித்துவிடும். மன்னா, தங்களின் தோள்கள் துவண்டு விட்டால் துண்டு துண்டாய் போய்விடாதா தமிழினம்? பூலித்தேவரின் வம்சம் வாளோடு பிறந்த வம்சம் என்பதை அந்த வெள்ளையனுக்கு புரிய வையுங்கள். வெட்டி சாருங்கள் அந்த வெள்ளையர்களை.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். எனது கண்களை திறந்து விட்டாய் தேவி. எனது மௌனத்தை கலைத்து மறுபடியும் இந்த பூலித்தேவனுக்கு புத்துயிர் வழங்கிவிட்டாய். அண்ணனை இழந்த நீயே அதை மறந்துவிட்டு அன்னை பூமியை காப்பாற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்ட பிறகு, உனது வீர உரையை கேட்ட பிறகு எனது உள்ளத்தில் இருந்த சோகமெல்லாம் மறைந்து ஒரு புதிய சக்தியே பிறந்திருக்கிறது தேவி. யாரை இழந்தாலும் இழக்கலாம், எதை இழந்தாலும் இழக்கலாம், ஆனால் தமிழன் தன்